I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று மகுடம் சூடப்போகும் அணி எது? ஆர்சிபியா பஞ்சாப்பா? துல்லியமாக கணித்து கூறிய பிரபல ஜோதிடர். ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது நடப்பு ஐபிஎல் தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இன்று நடைபெற இருக்கும் ipl final போட்டி என்பது அனைத்து விதமான கிரிக்கெட் ரசிகர்களையும் கவரும் விதமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் ஐபிஎல் ஃபைனலில் மோதும் ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் ஆகிய இரண்டு அணிகளுமே ஐபிஎல் கோப்பையை இதுவரை கைப்பற்றியதே கிடையாது. எனவேதான் இந்த இரு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினாலும் அது ஐபிஎல் கோப்பையை கண்டிப்பாக அலங்கரிக்கும். அதே சமயம் கடந்த பதினெட்டு வருடங்களாக ஐபிஎல் கோப்பைக்காக தவம் கிடந்து வரும் ஆர்சிபி அணி வெற்றி பெற வேண்டும் என அதிகமான ரசிகர்கள் விரும்புகின்றனர். மேலும் பஞ்சாப் அணியும் கூட கடந்த பதினெட்டு வருடங்களாக ஐபிஎல் கோப்பையை கைப்பற்ற போராடி வருகிறது. ஆனால் பஞ்சாப் அணியில் இதுவரை நிறைய கேப்டன்கள் மாறி இருக்கின்றனர், நிறைய வீரர்களும் மாறி இருக்கின்றனர். ஆனால் ஆர்சிபி அணியில் விராட் கோலி பல வருடங்களாக இருந்து வருகிறார். இவர் பங்கேற்ற பல போட்டிகளில் இந்திய அணி பல கோப்பைகளை கைப்பற்றி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் முதன்மையாக இருக்கும் ஆர்சிபி அணி கடந்த பதினெட்டு வருடங்களாக ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றவில்லை என்பது ஆர்சிபி ரசிகர்களை தாண்டி மற்ற அணி ரசிகர்களுக்கும் ஏமாற்றமாகத்தான் இருந்து வருகிறது. எனவே அந்த ஏமாற்றம் இன்று நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களின் விருப்பமாக இருந்து வருகிறது. அதே சமயம் இந்த போட்டி நடைபெறுவதற்கு முன்பே இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி எது என்று பிரபல ஜோதிடர்களின் கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த போட்டி நடைபெறும் கிழமை, தேதி மற்றும் இந்த இரு அணிகளின் ஜெர்சியின் நிறங்கள் ஆகியவற்றை வைத்து இந்த போட்டியில் வெற்றி பெறப்போகும் அணி எது என்று ஜோதிட கணிப்புகள் மூலம் கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது இன்று நடைபெற இருக்கும் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணியின் ஜெர்சியின் நிறம் என்பது ஆர்சிபி அணிக்கு இன்று அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறது. அதாவது கருப்பு மற்றும் சிகப்பு ஆகிய நிறங்கள் ஆர்சிபி அணிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. ஆனால் பஞ்சாப் அணியின் ஜெர்சியின் நிறத்தால் பஞ்சாப் அணிக்கு இன்று அதிர்ஷ்டம் உண்டாக வாய்ப்பு இல்லை. ஆனால் போட்டி நடைபெறும் கிழமை மற்றும் தேதி ஆகியவற்றின் அடிப்படையில் பஞ்சாப் அணிக்கே அதிக அதிர்ஷ்டம் இருக்கிறது. இந்த இரு அணிகளின் கேப்டன்களின் ஜாதக கட்டங்கள் மற்றும் போட்டி நடைபெறும் நாளின் கிரக நிலைகளை வைத்து பார்க்கும்போது இன்று நடைபெற இருக்கும் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் அணியே வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்ற அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஜோதிட கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஜோதிட கணிப்பு முடிவுகள் என்பது ஆர்சிபி ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிட கணிப்புகளை தாண்டி இன்று நடைபெற இருக்கும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றப் போகும் அணி எது என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.